அத்தை பார்த்துப்பாங்களா? யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்பா அம்மா மாதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க. இது நாய்க்கு போடுற மாதிரி கொஞ்சம் போடுவாங்க, வயிற்றுக்கு கொஞ்சம் சாப்பாடுன்னு போடுவாங்க. அவங்க உன் இஷ்டத்துக்கெல்லாம் அங்கே சாப்பிட முடியாது. அல்லேலூயா. வீட்டில் இருந்ததெல்லாம் கூட வீட்டில் அம்மா அப்பா இருந்தால் தான் இது வாழைப்பழம் சாப்பிடப்பா, இது ஆப்பிள் சாப்பிடப்பா, இது பால் சாப்பிடப்பா, இது சாப்பிடப்பா, அது சாப்பிடப்பா எல்லாம் பண்ணோம். அப்பா அம்மா இல்லைன்னு வந்து உன்னை கேட்கறதுக்கு நாதி இருக்காது. அதுக்கப்புறம் நீ சாப்பிட்டாலும் கேட்க மாட்டாங்க, சாப்பிட்னாலும் கேட்க மாட்டாங்க யாரும். அல்லேலூயா. இங்கே ஒரு ஆடு வருது, தோய்ந்து போன ஆடா இது வந்து பாவம் பரிதாபமான ஆடு. என்ன பண்றது சொல்லுங்க? சில நேரங்கள்ல அப்படிதான் ஆண்டு பிள்ளைங்க இருக்காங்க. தோய்ந்து சொல்லுவாங்களே, சோர்ந்து போயிட்டாப்பா, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், மீளாதபடிக்கு சோர்ந்து போயிட்டேன். அவன் எதுதான் ஏன் தெரியல, அவன் வாழ்க்கையிலே எல்லாம் எனக்கு தேவை, எனக்கு தான் வருது, எல்லாம் எனக்கு தான் வருதுன்னு வாங்க. யார் எல்லாமே உங்களுக்கு வந்தா அப்ப நீங்க தாங்கவே மாட்டீங்க. அதுக்கப்புறம் இங்க ஆண்டவர் இயேசு ஆடு மனுஷங்களை பார்த்து சொல்றாரு, இவங்க தோய்ந்து போன ஆடுகளை போல இருக்காங்களா? காரணம் என்ன? மேய்ப்பன் இல்லையா அவங்களுக்கு? என்ன இல்லையா? வந்து மேய்ப்பன் இல்லையா? மேய்ப்பன் இல்லை ஆடு எப்படி இருக்குன்னு சொன்ன, அப்பா அம்மா இல்லைன்னா எப்படி இருப்பாங்க பசங்க? அதே போலதான் மேய்ப்பன் இல்லைன்னா ஆடு கூட அப்படிதான் இருக்கும். ஏன்னா அதுவா போய் எங்க சாப்பிட சொல்லுங்க? அதுவா எங்கேயும் வெளியே போய் சாப்பிட முடியாது. வெளியே போனா சாப்பிட்டுருவாங்க ஃபர்ஸ்ட் ஆடு வந்து. அது உட்கார்ந்தா உட்கார்ந்து உட்கார்ந்து சாப்பிடாம தோய்ந்து போச்சு. அதுக்கு ஆகாரம் கொடுக்கிற மனுஷன் அங்க இல்லை, அதுக்கு வழி காட்டுறதுக்கு ஒரு மனுஷன் அங்க இல்லை, அதுக்கு நல்ல செய்து மனுஷன் அங்க இல்லை. இப்ப அது உட்கார்ந்து என்ன பண்ணுதுன்னா வந்து இருந்து இருந்து என்ன பண்ணி இப்ப வந்து அந்த ஆடு தோய்ந்து போச்சு. இப்ப ஒரு காலத்துல ஒரு சொல்றாங்க, சில ஆடு இருக்கும் மேய்ப்பனுடைய பார்வையிலேயே இருக்கும். மேய்ப்பன் என்ன பண்ணுவாரா, அதுக்கு என்னென்ன தேவை என்று கரெக்டா கொடுப்பாரா. வந்து அதுக்கு ஏதாவது உடம்புன்னா அந்த மேய்ப்பனுக்கு தெரியும் கண்டிப்பா. வந்து அதுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் பண்ணுவாரு. அப்ப அந்த மேய்ப்பனே இல்லைன்னா இந்த ஆடுக்கு என்ன இல்லை. இப்ப வந்து ரெண்டாவது சொல்லுமா, ஆண்டவர் வசனம் உங்களுக்கு போதிக்கப்படுது. நீங்க ஆண்டவர் வார்த்தை கேட்கிறீங்க. இப்ப வந்து கேட்க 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 என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும், ஒரு விசுவாசம் வரும், நம்பிக்கை வரும் உங்களுக்கு. வந்து நீங்க வார்த்தையே கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், வந்து உங்களுக்கு பிரச்சனை வருது. இப்ப என்ன பண்ணுவீங்கன்னா வந்து சோர்ந்து போயிடுவீங்க, சோர்ந்து போயிடுவீங்க. அடுத்தது நம்ம பாக்குறோம், பேப்பர்ல பாக்குறேன், ஏதாவது பண்ணிக்கிறாங்க, அது தாங்கிக் கொள்ள முடியல அவங்களால. அதுதான் மற்றவங்களுக்கும் ஆண்டு பிள்ளைகளுக்கு இந்த வித்தியாசம். மற்றவங்க என்ன பண்ண அவசரப்பட்டுருவாங்க டக்குன்னு. ஆண்டு பிள்ளைங்க யோசிக்கும் போது ஆண்டு பேசுவார் அவங்க கூட வந்து.
ஆண்டவர் நமக்கு ஏதாவது ஒரு வழியில இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம ஆண்டவர் நமக்கு ஒரு வழி காட்டுவார் வந்து. அதுதான் இப்ப இந்த ஆடு தோய்ந்து போனதுனால இப்போ தோய்ந்து போன ஆட்டை ஆண்டவர் பார்க்கிறாரு, பார்த்து மேய்ப்பன் இல்லாத ஆடு இதெல்லாம் கூட. இன்னைக்கு மேய்ப்பன் இல்லாத ஆடு எத்தனையோ ஆடு வெளியே இருக்கு, அதை பாட்டு சுத்திட்டே இருக்கு அங்க இங்கன்னு சொல்லிட்டு. ஆனா என்ன தெரியுமா, உடம்புல பலனே கிடையாது. வாழ்க்கையிலேயே எல்லாவற்றிலும் எல்லாம் இருக்கு நினைக்கிறாங்க, எது இல்லை அது இல்லை அவங்க கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் எல்லாமே இருக்கும், தேவன் இல்லை. அல்லேலூயா. அதான் உண்மை வந்து கர்த்தர் வார்த்தை இல்லை அவங்களுக்குள்ள வந்து. அதான் பைபிள்ல போட்டிருக்கு வந்து, என் வார்த்தை நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க நீங்க வந்து. இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளைங்க தோய்ந்து போக கூடாது. நாளுக்கு நாள் எப்படி நான் வந்து நல்ல புஷ்டியா இருக்கணும், நல்லா பலனா இருக்கணும் வந்து. கொழுத்த கன்றுகளை போல நம்ம என்ன பண்ண மாறணும் வந்து. ஆண்டவர் பிள்ளைங்க எப்பவுமே வந்து தோய்ந்து போகக்கூடாது. அதான் இயேசு சொல்றாரு, அவங்கள மேய்ப்பன் இல்லாத தோய்ந்து போன ஆடுகளை போல இவங்க இருக்காங்க. அப்போ ஆண்டவர் பிள்ளைங்க இங்க எப்படி மேய்ப்பன் இல்லைன்னா, அங்க மந்தை இல்லைன்னா, சபை இல்லைன்னா அவங்க வாழ்க்கையிலே கூட தோய்ந்து போயிடுவாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. சோர்ந்து போய் அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படியே பின்னாடி போவாங்க. இந்த வந்து நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. மேய்ப்பனுடைய பார்வையிலே, மேய்ப்பனுடைய கரத்திலே, மேய்ப்பனுடைய மந்தையிலே எந்த ஆடு இருக்குமோ அந்த ஆடு நல்லா செழிப்பா இருக்கும், அந்த ஆடு சந்தோஷமா இருக்கும் வந்து.